வணக்கம் guys, welcome to Kalam Vision. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா குற்றியலுகரம் அண்டு குற்றியலிகரம். இந்த டாப்பிக்லேருந்து நம்மளுக்கு வந்து போன வருஷம் எக்ஸாம்லேயே வந்து கேட்டிருந்தாங்க. எந்த மாதிரினா கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் எது வந்து குற்றியலுகரம் இல்லை அப்படின்னு. ஸோ அப்படி இருக்கிறப்போ இந்த டாப்பிக்கை பற்றி நம்ம வந்து shortcuts டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பேசிக் கொடுத்துருக்காங்க, அது என்னென்னு பார்த்துப்போம். எழுத்தை வந்து நம்ம வந்து ரெண்டு வகையாக பிரிப்போம். ஒன்று வந்து முதல் எழுத்து, இன்னொன்று வந்து சார்பெழுத்து. இந்த சார்பெழுத்து பார்த்திங்கன்னா 10 வகைப்படும். அதில் 2 தான் வந்து நம்மளுக்கு குற்றியலுகரம் வந்து குற்றியலிகரம். ஐகார குறுக்கத்துலேருந்து ஆயுத குறுக்கம் வரைக்கும் ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருக்கோம், அதையும் பார்த்துருங்க. இன்றைக்கி நம்ம வந்து குற்றியலுகரம் வந்து குற்றியலிகரம் பற்றி பார்ப்போம். ஸோ குற்றியலுகரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கசட தபர தெரியும், எல்லாருக்குமே தெரியும். வல்லின எழுத்து கசட தபர, அது எல்லாத்தையுமே வந்து கூ வரிசையில் வருது. குசுடு துப்ரு, இது வந்து தன்னோட மாத்திரை அளவை குறைஞ்சு ஒலிக்கிறது தான் நம்மளுக்கு வந்து குற்றியலுகரம்னு சொல்லுவோம். ஸோ பேசிக்காக அதை வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். இது வந்து எந்த இடத்துல குறையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சொல்லுக்கு கடைசியில் வரும்போது தான் இது வந்து குற்றியலுகரமாகவே வருது. நம்மளுக்கு வந்து கூங்குற எழுத்து வந்து வார்த்தையில் எங்கே வேணாலும் வரலாம். இந்த குழந்தையில பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்திருக்கு, வகுப்பில் நடுவில் வந்திருக்கு, பாக்கில் கடைசியில் வந்திருக்கு. நம்மளுக்கு இந்த இடத்துல வரும்போது மட்டும்தான் குற்றியலுகரம் வருது. முன்னாடியோ நடுவுலையோ வரும்போது அதோட மாத்திரை அளவு குறையாது. ஸோ நார்மலாக இந்த இதுக்கு வந்து மாத்திரை அளவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாத்திரை அளவு. இது வந்து தன்னோட அளவுலேருந்து வார்த்தையோட கடைசிக்கு வரும்போது அரை மாத்திரை அளவுக்கு குறையிறது தான் நம்ம வந்து குற்றியலுகரம் அப்படின்னு சொல்கிறோம். இதை வந்து நம்ம எப்படி பிரிப்போம் பார்த்தீங்கன்னா குறுமை ப்ளஸ் இயல் ப்ளஸ் உகரம் குற்றியலுகரம். இதுவும் நம்ம பார்த்துக்கலாம், ஏன்னா வந்து பிரித்து எழுதுக அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ஸோ இதையும் ஒன்ஸ் பார்த்துக்கலாம். எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். காசு, எஃகு, பயிறு, பாட்டு, பந்து, சால்பு, இது எல்லாத்தையுமே கடைசி இருக்குது பார்த்தீங்களா. ஸோ குற்றியலுகரம். இப்போ இன்னொன்று வந்து சொல்லுவாங்க முற்றியலுகரம். இந்த முற்றியலுகரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு எழுத்துல தான் இருக்கும். அது மொதல் எழுத்து வந்து குறில் எழுத்தாக இருக்கும். இதுதான் வந்து முற்றியலுகரம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ புகு, பசு, விடு, இது எல்லாமே வந்து ரெண்டு எழுத்துல இருக்குது, மொதல் எழுத்து தனிக்குறியில் இருக்குது. இது எல்லாமே வந்து முற்றியலுகரம் வரும். இது குற்றியலுகரத்தில் வராது. இவ்வளோ தான் கான்செப்ட்டு. இதை வந்து நம்மளுக்கு வந்து பிரிச்சிருப்பாங்க, அதை வந்து பார்க்கலாம். குற்றியலுகரம் வந்து நம்ம 6 டைப்பாக பிரிக்கிறாங்க. ஒன்று நெடில் தொடர், வன்தொடர், ஆயுத தொடர், உயிர் தொடர், மென் தொடர், அப்புறம் இடைத்தொடர். இதுதான் வந்து நம்மளுக்கு 6 டைப்பு. வல்லினம், மெல்லினம், இடையினம் நம்ம ஞாபகம் வச்சுப்போம் பார்த்தீங்களா. ஸோ வன்தொடர், மென்தொடர், இடைத்தொடர். இன்னொன்று வந்து உயிர் தொடர், ஆயுத தொடர். நம்மள ஏற்கனவே பார்த்துட்டோம், குறில் எழுத்துக்கு அந்தாண்ட வருது முற்றியலுகரம்னு. அப்போது இந்த இடத்துல நெடில் தொடர் இருக்கும், ஆயுத தொடர் இருக்கும், உயிர் தொடர். இதுதான் நம்ம 6. ஸோ இப்போ வந்து நெடில் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா நெடில் எழுத்துக்கு அடுத்து வர கூவரிசை, காது, மாசு, பாடு, காது, இது எல்லாமே நெடில் தொடருக்கு அடுத்து வருது. இது வந்து நெடில் தொடர். இதே ஆயுத தொடர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயுத எழுத்துக்கு பக்கத்தில் வரும். இது எல்லாமே வந்து நம்ம ஆயுத தொடர் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து உயிர் தொடர் குற்றியலுகரம். உயிர் தொடர் குற்றியலுகரம்னா நம்மளுக்கு 2 இல்லைன்னா 3 வார்த்தையில் வரும். அதில் வந்து நம்ம ராங்கிற ஒரு வார்த்தையை பிரித்தோன்னா இரு ப்ளஸ் ஆன்னு வருதா. ஸோ ஆக்கு அடுத்து வர குசுடு துபுரு வார்த்தையை வந்து நம்மளுக்கு குற்றியலுகரம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து வன்தொடர் குற்றியலுகரம். வன்தொடர் குற்றியலுகரம்னா கசட தபர வல்லினம் தெரியும். இது எல்லாமே புள்ளி வச்சு இருக்குது பார்த்தீங்களா, மெய்யெழுத்தா. இதுக்கு பக்கத்தில் குற்றியலுகரம் வந்ததுன்னா அது வன்தொடர். அதே மென்தொடர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞெங்கன நமன, இது வந்து மெய்யெழுத்தாக வரத்துக்கு பக்கத்தில் குற்றியலுகரம் வந்ததுன்னா அது மென்தொடர் குற்றியலுகரம். அடுத்து இடைத்தொடர் எரள வழல, இது வந்து மெய்யெழுத்தாக வரும்போது அதுக்கு பக்கத்தில் வந்ததுன்னா அது இடைத்தொடர் குற்றியலுகரம். இவ்வளோதான் குற்றியலுகரம். ரொம்ப சிம்பிளான கான்செப்ட். நமக்கு கொஸ்டின் கேட்குறப்போ அப்ளை பண்ணுற மாதிரி நீங்கள் மெத்தட் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கனால ரொம்ப ஈஸி. இதில் வந்து எக்ஸப்ஷனாக வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள், இது வந்து முக்கியம். இது நம்ம சில இடத்துல மிஸ் பண்ணிட்டு போயிடுவோம். இப்போது இவ்வுங்கிற எழுத்தை அடுத்து தொடர்ந்து வரும் குற்றியலுகர சொற்கள் இல்லை, முக்கியமான பாயிண்ட்டு. அடுத்து சூடு ரு ஆகிய இறுதியாக அமையும் இடைத்தொடர் குற்றியலுகரமும் இல்லை. இது வந்து நம்ம கண்டிப்பாக வந்து ஒரு ஞாபகம் வச்சுக்க வேண்டிய கொஸ்டின் தான். இவுக்கு அடுத்து குற்றியலுகரம் வராது. அதே மாதிரி சூடு ரு அப்படிங்கிறது இடைத்தொடர் குற்றியலுகரத்தில் வராது. குற்றியலுகரம் ரொம்ப ஈஸியானது.
குற்றியலிகரம்.
இது வந்து எப்படி பிரிப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறுமை ப்ளஸ் இயல் ப்ளஸ் உகரம் குற்றியலுகரம் அப்படின்னு.
குற்றியலிகரம்.
இது எந்தெந்த இடத்துல வருது பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு இடத்துல தான் வருது. அது என்னென்னு பார்க்கலாம். இப்போ ஒரு வார்த்தையை கொடுத்துட்டு நம்மளுக்கு வந்து இது குற்றியலிகர சொற்களா அப்படின்னு கேட்டால் நம்ம ஈஸியாக எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறோம்னா, இப்போ ஒரு வார்த்தையை கொடுத்துருக்காங்க, இந்த வார்த்தையை நம்ம வந்து பிரித்து எழுதுவோம். கொக்கி யாது அப்படிங்கிறத வந்து நம்ம கொக்கு ப்ளஸ் யாதுன்னு பிரிப்போமா? அப்போ கூங்கிற ஒரு வார்த்தை மாறி கீன்னு வருது பார்த்தீங்களா? இந்த இடத்துல தான் அது தன்னோட ஒரு மாத்திரை அளவுலேருந்து அரை மாத்திரை இடத்துக்கு குறைஞ்சி ஒலிக்குது. ஸோ இது வந்து குற்றியலிகரம், ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு வார்த்தை கொடுத்தாங்கன்னா அதை பிரித்து எழுதிட்டு அந்த வார்த்தை கீயாக மாறுதான்னு பாருங்கள். தூங்குறது தீயாக மாறுது, அதே பூங்கிறத பீயாக மாறுது, டூங்கிறத டியாக மாறுது. இந்த இடத்துல வந்து குற்றியலிகரம் வருது. ஸோ இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. செகண்ட் பாயிண்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். மியா அப்படிங்கிற எழுத்து வந்தாலே அது வந்து குற்றியலிகரம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ கேள் மியாங்கிறது வந்து கேன் மியாவாக மாறுது, செல் மியாங்கிறது வந்து சென் மியான்னு மாறுது. இந்த இடத்துலையும் வந்து குற்றியலிகரம் வருது. ஸோ குற்றியலிகரம் ரெண்டே ரெண்டு தான் வருது. நம்ம ஒரு பேசிக்காக பார்த்துடலாம். இப்போ குற்றியலுகரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வார்த்தைக்கு கடைசியில் மட்டும்தான் வரும். அதே வந்து முன்னாடி குறில் எழுத்து வந்து ரெண்டே ரெண்டு வார்த்தையாக வந்து அது முற்றியலுகரமாக முடிஞ்சிருது. அது மட்டும் இல்லாமல் குற்றியலுகரம் ஆறு வகைப்படுது. இது குற்றியலிகரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு இடத்துல தான். ஒரு வார்த்தை வந்ததுன்னா அதை ரெண்டாக பிரித்து பாருங்கள். அந்த கூங்குற வார்த்தை வந்து ஈன்னு மாறுதா, அப்போ அது வந்து குற்றியலிகரம். இன்னொன்று வந்து ஈயா அப்படிங்கிற வார்த்தை வருதா, அதுவும் குற்றியலிகரம். இவ்வளோ தான் ரொம்ப சிம்பிளான வருது. இதே மாதிரி இன்னொரு டாப்பிக்கை வந்து பார்ப்போம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.